தந்த தமிழ் சேனலுக்கு உங்கள் அன்போடு வரவேற்கும் திருநாவுக்கரச சுவாமிகள் அருளிய தேவாரம் திருமுறை தான் நம்ம பார்த்துட்டு இருக்கோம். இப்போது 4 1ல் 4 திருவதிகை வீராட்டானம். இதோட பெயர் ஏழை திரு தாண்டவன்ற கூட பெயர் வழங்கப்பட்டது. இப்போ பார்த்தீங்கன்னா திருச்சிற்றம்பலம் திருமுறையில் 6ல் 3. இந்த பதிக வரலாறு பார்க்கலாமா? கல்லையே தெப்பமாக கொண்டு கரையேறிய பெருமான திருப்பாதிரி புலியூர் அடியவர் எல்லாமே புடைசூழ அவரை வரவேற்று மகிழ்ந்தனர். அனைவரும் திருக்கோயில் சென்று வணங்கி திருவதிகை போந்தனர். ஆண்டும் அடியார் ஒன்று கூடி கடலில் மிதந்து வந்ததை கண்குளிர கண்டு வணங்கி வீராட்டானம் அழைத்து சென்றனர். அங்கு பெருமானை தாண்டகவேந்தர் வணங்கி எம் பெருமார் தன்னை ஏழையேன் பண்டு இகழ்ந்ததை என்று பரிவால் புகன்ற திருப்பதிகமே இத்திருப்பதிகம். ஒவ்வொரு பாட்டோட இறுதியில் ஏழையே நான் பண்டு இகழ்ந்தவாறு என்று வருவதால் தான் இப்பதிகம் ஏழை திருத்தாண்டகம் என்று பெயர் பெற்றது. ஏழை திருத்தாண்டகம். திருச்சிற்றம்பலம். வெறிவிரவு கூவில நல் தொங்கலானை வீரட்டம் தானை வெள்ளேற்றில் ஆனை பொரியவிர் ரவிவானை புல்லூர்தி ஆனை பொன்னிறத்தானை புகழ்ந்த கானை அரிதற்கரிய சீரம்மான் தன்னை அதியரை மங்கை அமர்ந்தான் தன்னை எரிகெடுத்தானை இறைவன் தன்னை ஏழையேன் நான் பண்டி புகழ்ந்தவாறே. சிவபெருமான் நறுமணம் கொண்ட வில்வ இலைகளை மாலையாக சூடியவர். வீரட்டம் என்னும் திருக்கோயிலில் எழுந்தருளியிருப்பவர். வெண்மையான இடபத்தை வாகனமாக கொண்டவர். படத்தில் புள்ளிகளுடைய அரவத்தை அணியாக கொண்டவர். கருடனை ஊர்தியாக கொண்டு திருமாலாகவும் பொன்வண்ணனாகவும் நான்முகனாகவும் விளங்குபவர். அனைவராலும் புகழப்படுபவர். அரிதற்கரியராகவும் அன்பின் மிக்கவராகவும் விளங்குவார். மேன்மை கொண்ட மலையரசரின் இமவானின் மகளாகிய பார்வதியை உடனாக கொண்டு விளங்குபவர். விரைந்தோடுகின்ற கெடிலையாற்றின் கொண்டவனுமாம் பெருமானை முற்காலத்தில் அறியாமல் ஏழையேன் இகழ்ந்தது ஏனோ என்கிறார். வெள்ளி குன்றனை விடையான் தன்னை வில்லவாலான் வில் வட்டக் காய்ந்தான் தன்னை புள்ளி வரிநாகம் பூண்டான் தன்னை பொன் பிதர் தன்ன சடையான் தன்னை வள்ளி வளைத்தோள் முதல்வன் தன்னை வாரா உலகற்கருள் வல்லான் தன்னை எல் கவிடு பிச்சையேற்பான் தன்னை ஏழையேன் நான் பண்டி புகழ்ந்தவாறே.
சிவனார் வெள்ளிமலை போன்ற இடபத்தை வாகனமாகவும் கொண்டவர். காமவேல் வில்லை வட்டித்த போதும் அழித்தவர். புள்ளிகளுடைய நாகத்தை அணியாக பூண்பவர். பொன்னை பொடியாக்கியது போல ஒளி வீசும் அழகிய சடையுடையவர். தோலை வள்ளிக்கொடி போலும் வளைத்தாடும் தலைவர். பிறவாமையாகிய நல்ல நெறியான மீண்டு வரா உலகினை ஆள்பவர். உலகவர் இகழுமாறு தன் கையில் கபாலமேந்தி பிச்சை ஏற்பவர். அத்தகு பெருமையுடைய பெருமானை முற்காலத்தில் ஏழை ஏன் நான் இகழ்ந்தேனே. முந்தியுலகம் படைத்தான் தன்னை, மூவா முதலாய் மூர்த்தி தன்னை, சந்த வெண் திங்கள் அணிந்தான் தன்னை, தவநெறிகள் சாதிக்க வல்லான் தன்னை, சிந்தையில் தீர்வினையை தேனை பாலை செழுங்கெடிலா வீராட்டம் மேவினானை, எந்தை பெருமானை ஈசன் தன்னை ஏழையே நான் பந்தி புகழ்ந்தேனே. சிவபெருமான் முதலில் உலகத்தை படைத்தார். எக்காலத்திலும் மூவாத மூர்த்தியாக விளங்குபவர். அழகான வெண்திங்களை அணிந்தவர். தவயோகிகளும் அவர்கள் விரும்பும் அனைத்து நலன்களும் உண்டாகுமாறு செய்யும் அருள் தம்மையினர். மனதில் புகுந்து உரிந்தவாறு அருள் பாலிப்பவர். தேனும் பாலும் போல் இனிமையான நற்பயனையும் தருபவர். செழுமையான கெடிலையாற்றின் கரையிலுள்ள veeratanam தன்னை இருப்பிடமாக கொண்டவர். இப்பெருமை பொருந்திய எந்தையான எம் பெருமானை முற்காலத்தில் அறியாமல் அறியாமையில் ஏழை இகழ்ந்தேன் என்னே. மந்திரமும் மறைப்பொருளுமானான் தன்னை, மதியமும் ஞாயிறும் காற்றும் தீயும் அந்தர் மலைக்கடலுமானான் தன்னை, அதிரை மங்கை அமர்ந்தான் தன்னை, கந்தவர் வஞ்சு செய்திருவர் கழல் கை கூப்பி கடிமலர்கள் பலர்தூவி காலை மாலை இந்திரனும் வானவரும் தொழச் செல்வானை ஏழையை நான் பண்டித புகழ்ந்தவாறே. சிவனார் மந்திரமாகவும் நான்மறை பொருளாகவும் விளங்குபவர். சந்திரன், சூரியன், காற்று, தீ, விண், நீர் என ஆனவர். அழகிய உமையம்மையை பாகமாக கொண்டவர். கந்தவர் இருவரும் தன் கைகளை கூப்பி வணங்கும் நிலை பெற்றவர். காலை மாலையாகிய பொழுதுகளில் அடியவர்களால் புத்தம் புது மணம் கொண்ட மலர்களை தூவி வழிபாடு செய்யப்படுபவர். விண்ணவரும் அவரின் தலைவரான இந்திரனாலும் தொழப்படும் அத்தகு பிரானை அடியவன் முற்காலத்தில் அறியாமையால் ஏழையே நிகழ்ந்தது ஏனோ. ஒரு பிறலாடியானை உணர்ந்து காணார் உயர்கதிக்கு வழி தேடி போக மாட்டார். வரு பிறப்பொன்று உணராத மாசு பூசி வழி காணாதவர் போல் வார்த்த மனத்தனாகி அறுபிறப்பை அறுக்கும் அதிகையூரன் அம்மாற்றான் அடியினை அணைந்து வாழா திருப்பிறப்பும் வேறு வியாராயிருந்து சொற்கேட்டே ஏழையே நான் பண்டி இகழ்ந்தவாறே. சிவபெருமான் பிறப்பற்றவர், பிறரால் எளிதில் நினைத்து காண்பதற்கரியவர். உயர்வான நற்கதிக்கு வழி காணா முற்படாது தொன்று தொட்டு இடையறாது வரும் பிறப்பிற்கு இறுதி காணாது மாசுடையவராயிருந்து வழிகாணா குருடனாக திருவற்ற அமணர்களோடு இறக்கத்தக்க நிலையில் பன்னால் இருந்தேன். அரிய பிறவியாகிய பெருங்கடலை நீந்தற்கரிய திருவதிகையூரானின் பெருமைக்குரிய திருவடிகளை பற்றி சார்ந்து இம்மைக்கும் மறுமைக்கும் பயனில்லா சொற்கள் பேசும் சமணரின் சொற்கேட்டு யான் முற்காலத்தில் பெருமானை இகழ்ந்ததுதான் அந்தோ. இம்மையிலும் பயனையும் துய்க்காது மறுமைக்குரிய நிலைமையும் பெறாது கொன்னே கழித்த பிறகு இப்பிறவியை வீணாக்கினேனே என்கிறார். ஆற்றேற்க வல்ல சடையான் தன்னை அஞ்சனம் போலும் மிடற்றான் தன்னை கூற்றேற்க கூற மறவல்லான் தன்னை கோல் வழக்கை மாதரால் பாகன் கண்ணை நிறைற்றேற்று பூசும் அகலத்தானை நின்மலன் தன்னை நிமலன் தன்னை ஏற்றேறு வேறு மாவல்லான் தன்னை ஏழையே நான் பன்றி இகழ்ந்தவாறே. சிவனார் கங்கையாற்றை கொண்டு விலங்கு சடையுடையவர். மை போன்ற கருமையான கொடிய கரிய நஞ்சினை கண்டத்தில் உடையவர். எப்பொருளையும் தம் கூற்றாக ஏற்கும் வல்லமையும் பிரித்து தனித்து விளங்கும் பொருள்களும் தம் கூறவே என்று விளங்க செய்பவரும் சிறந்த வளையல்களை தன் கையில் கொண்ட சிறந்த பெண்ணான உமையம்மையை தன் பாகத்தில் கொண்டவர். திருநீற்றனை தன் மார்பிலில் பூசியுள்ளான். தான் எவ்வித மலமற்றதாக விளங்குவதுடன் தன்னை நாடி சரணடைவோரின் மலங்களை போக்குவனாயும் இடவாகனத்தில் ஏற விருப்பமுடையனாகும் அப்பிரா பரமனை முற்காலத்தில் ஏழையான யான் இகழ்ந்தது அந்தோ. குண்டனா குழன்று கையிலுண்டு குவிமுலையார் தம் முன்னே நாணமின்றி உண்டியுகந்த மனே நின்றார் சொற்கேட்டுன இழிந்தேனே தந்தேன். உணர்வொன்றின்றி வண்டுலாவு கொன்றையும் கன்னியானை வானவர்களேத்த படுவான் தன்னை எண்டிசைக்கும் மூர்த்தியாய் நின்றான் தன்னை ஏழையை நான் பன்றி இகழ்ந்தவாறே. மூர்க்க குணமுடைய அமணர்கள் தம் சொற்கேட்டு உணவினை விரும்பிய கையிலேயுண்டு குவித்த முளைகளோடு மகளிர் முன் உடையின்றி நாணமின்றி சுற்றித் திரிவர். அவர் தம் சொற்கேட்டு நானும் வீணையை சுற்றித் திரிந்தேன். வண்டுகள் உலவும் புதிய நறுமணம் கொண்ட கொன்றை மலர்களான மாலையை அணிந்த சிவபெருமான் உணர்வோடு ஒற்றி போற்றாத பாவியானேன். அத்தகு பெருந்தகு தேவர்களால் தொழப்படுபவர் என் திசைக்கும் தலைவனான பெருமான் அவரின் அருமை பெருமை அறியாத ஏழையேன் முற்காலத்தில் இகழ்ந்தேனே அந்தோ. உரிமுடித்த குன்றிதை தங்கையிற் காற்றி யூத்தை வாய் சமணரோடு குண்டனாக்கி கருவிரவு நெய்சோறு கையிலுண்டு கண்டாருக்கு பொல்லாத காட்சியானேன். மறிதிரை நீர் பவ் நஞ்சுண்டான் தன்னை மறிதொரு கால் வல்வினையை நினைக்க மாட்டேன். எரிகெடிலார் நாடார் பெருமன் தன்னை ஏழையை நான் பண்டு இகழ்ந்தவாறே.
குடிதற்கரிய கஞ்சி கலயத்தை உரியில் வைத்து கட்டி அதனை கையில் தூக்கி கொண்டு செல்லும் ஊத்தை வாய் சமணர்களுக்கேற்ற குண்டர்களுக்கேற்ற குண்டனாய் நெய் பெய்த கரிசோற்றினை கையில் வைத்து உண்டும் உலகம் பொதுமக்கள் அருவருக்கும்படி காட்சி தந்து அலைந்தும் அலைகள் வீசும் கடலில் தோன்றிய கொடிய நஞ்சினை உண்டும் விண்ணவரை காத்த வல்லோனை எரிக்கயில பெருமானை ஏழையேன் பண்டு இகழ்ந்ததேனோ. நிறைவார்த்த நீர்மையாய் நின்றான் தன்னை நெற்றிமேற் கண்ணொன்று உடையான் தன்னை மறையானை மாசொன்றில்லாத தன்னை வானவர் மேல் மலரடியை வைத்தான் தன்னை கரையானை காதற் குழையான் தன்னை கட்டகம் ஏந்திய கையிலான இறையானை எந்தை பெருமானை தன்னை ஏழையே நான் பண்டு இகழ்ந்தவாறே. சிவபெருமான் நிறைந்து விளங்கும் தன்மையினர், நெற்றியினின் கண்ணுடையவர், மறையாக விளங்குபவர், எக்குற்றம் இல்லாதவர், வானவர் விரும்பி வேண்ட தன் மலரனை அடிகளை அவர மீது வைத்தவர், நன்றுடதால் கண்டத்தில் கரையுடையவர், கையில் மழுவினை உடையவர், எனக்கு தலைவனாக மட்டுமின்றி அடியவனை தாங்குதல் உடையனாக தந்தையாக விளங்கும் பெருமானை முன் ஏழையே நிகழ்ந்தவாறு என்னே. தொல்லைவான் சூழ்வினைகள் சூழப்போந்து தூற்றியேன் ஆற்றினேன் சுடராய் நின்ற வல்லையே இடர் தீர்த்து கடிமை கொண்ட வானவருக்கும் தானவருக்கும் பெருமான் தன்னை கொல்லைவாய் குருதசித்த குழலும் ஊதும் கோவலனும் நான்முகனும் கூடி எங்கும் எல்லை காண்பரியானை எம்மான் தன்னை ஏழையே நான் பண்டு இகழ்ந்தவாறே. பண்டு வலிய வினைகளால் சூழப்பெற்ற போது மின்முனை பயனால் அதனை ஒருவாறு ஆற்றியும் ஜோதி வடிவனாக எளியவனின் இடரை தீர்த்ததோடு அடியவனை அடிமையாக கொண்டவனும் குருத்த மரத்தின் கிளைகளை தாழ்த்தி அதிலுள்ள இலைகளை பறித்து செய்து தன் மூலம் நதியில் நீராடிய பெண்களின் மானம் காத்த குழலூதும் கண்ணனாக வந்த திருமாலும் நான்முகனும் கூடி திருமுடி திருவடி இவற்றை எல்லை காண போந்த பெருமானை ஏழையேன் ஒரு நாளில் இழந்தவாறு என்னை ஆற்றினேன் என்பது தன் தமக்கையார் துணை கொண்டு தனக்கு வந்த சூழ நோய் தீர்த்ததை தான் கூறுகிறார். முளை மறைக்கப்பட்டு நீராட பெண்கள் முறை முறையா நன் தெய்வம் என்று தீண்டி தலைப்பறிக்கும் தன்மையர்களாக நின்று தவமே என்று வன் செய்து தக்கதொரு மலைமறிக்க சென்ற இலங்கை கோனை மதனழிய செற்ற சேவடி யானை இலைமறித்த கொன்றையும் தாரான் தன்னை ஏழையே நான் பண்டிதன் வா இகழ்ந்தவாறே. தன் கொங்கைகளை மறைத்து நீராடும் சமண மகளிர் தம் முறையில் சமண துறவியருக்கு தலைமுடியை பறிக்கும் தன்மையில் ஈடுபட்டு அவர்களின் தலையில் நின்ற அனைத்து முடியினும் பறிக்கும் நிலையில் ஈடுபட்டனர். அவர்களும் தவம் செய்கிறோம் என்று அவமே செய்தனர். தக்காது தகாதை நினையார். பெருமான் வீற்றிருக்கும் கைலை மலையை பெயர்த்தெடுக்க சென்ற ராவணன் அதை செயலை நின்று தடுத்து தன் செம்மையான திருவடியால் அருள் புரிந்தவனும் கொன்றை இலைகளோடும் மலர்களும் கொண்ட மாலை அணிந்த சிவபெருமானை ஏழையேன் முன்னேறி இகழ்ந்தது ஏனோ. திருச்சிற்றம்பலம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.